Hi friends, welcome to Sasi's Green Land. இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கார்டன் பற்றின ஒரு விஷயமே நம்ம அப்டேட் இல்லையே அப்படின்னு சொல்லி எல்லாருமே யோசிச்சிருப்பீங்க. நம்ம கார்டன்லேயும் நிறைய வந்து வெஜிடபிள்ஸ் போட்டு நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு தான் இருந்தோம். இப்போயும் நிறைய செடிகள்லாம் வச்சோம். அதெல்லாம் என்னாச்சு, அதை பற்றின அப்டேட் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாருமே யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. நமக்குமே கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு கார்டனை பற்றி காமிக்கிறதுக்கு. இப்போதைக்கு பெருசாக ஹார்வெஸ்ட் ஒன்றும் இல்லை அப்படின்னாலும் ஒரு சில விஷயங்கள் இன்றைக்கி நம்ம ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். அதை உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காய்கறி கூடையெல்லாம் எடுத்துகிட்டு காய்கறி பறிக்க கிளம்பிட்டோம். வர வழியில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பலாமரத்தில் நிறைய பழங்கள்லாம் கொட்டி வீணாக ஆரம்பிச்சிருச்சு. பாருங்க தெரியும் ஃபுல்லாக இது எல்லாமே. இது பாருங்க நரம்பே இருக்காது, ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா பழங்கள் தான். ஸோ இது ஏன் இப்படி ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடிலாம் நம்ம வந்து பலாப்பழங்களை பறித்து வச்சுருந்து ஒரு 4 நாள் பழுத்ததுக்கு அப்புறமா பூச்சந்தையில் எடுத்துகிட்டு போய் கொடுத்துருவோம். ஸோ எந்த அளவுக்கு முத்தி இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். கரெக்டாக முத்தின பலாப்பழங்களை நம்ம பலா காய்களை அறுவடை பண்ணி வச்சுருந்து 4 நாள் கழித்து எடுத்துகிட்டு போய் கொடுத்துருவோம் பூச்சந்தையில். ஸோ இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் கொடுக்கறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்றதுனால வண்டி வாடகையே ஒரு அமௌண்ட் வந்துடுது. பெருசாக பலாப்பழங்களில் லாபமும் இருக்கிறது இல்லை. ஒரு பழம் 200 250 அந்த ரேட்டுக்கு போனாலுமே வண்டி வாடகையே 1000 1500 அந்த மாதிரி வந்துடுது. நம்ம ஒரு 50 100 அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் கொண்டு போய் கொடுக்க முடியும். ஆனால் இப்போலாம் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் அறுவடை இருக்குது. பெருசாக மரங்களும் காய்க்கிறது வந்து ஓஞ்சி போயிடுச்சு அப்படின்றதுனால வியாபாரி வந்து நம்ம வீட்டிலே வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அவர்கிட்டயுமே இப்போ நம்ம 2 தடவை கொடுத்துட்டோம். 2 தடவை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா கட் பண்ணி எடுத்துகிட்டு போய் ஒரு 10 டேஸ் பக்கம் ஆச்சு. கரெக்டாக ஒரு 7 நாள் 8 நாளுக்கு ஒரு தடவை வந்தால் நல்லா இருந்திருக்கும். இப்போ நம்ம பலாப்பழங்கள்லேருந்து பலாப்பழங்கள் எல்லாமே முத்தி கீழே கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இது வந்து வேஸ்ட்டு தான், நம்ம மாட்டுக்கு தான் எடுத்து கொண்டு போடணும். அங்கே ஒரு 2 பழம் கிடக்குது, அங்கேயும் பாருங்கள். நிறைய கதண்டு தேன் குழவிலாம் வந்து பலாப்பழங்களை சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்க. ரொம்ப ஒரு ஆபத்தான விஷயம் அது. கதண்டு என்னை ஒரு தடவை கடிச்சிருச்சு. ஒரு 10 நாள் ஆயிடுச்சு. நம்ம போயிட்டு டிடி போட்டிருக்கோம். சரி வாங்க நம்ம காய்கறி ஒன்று ஒன்றா வந்து என்னென்ன அறுவடை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து வல்லாரைக்கீரை இருக்குது. வல்லாரைக்கீரையை வந்து பறித்து எடுத்துக்குவோம். நம்ம இப்போ ரீசெண்ட் டேஸில் வல்லாரைக்கீரையும் பசங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து துவையலா, தக்காளி சட்னியா, இது மாதிரி குழம்பு, புளிக்குழம்பு, காரக்குழம்பு, அது மாதிரி விஷயங்கள் இது மாதிரி வல்லாரைக்கீரை நம்ம சேர்த்தோம் அப்படின்னா பசங்க வந்து நல்லாவே விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ நம்ம பசங்களும் பார்த்திங்க அப்படின்னா பப்ளிக் எக்ஸாம் நெருங்கி போயிட்டு இருக்காங்க. பையன் 10th, பாப்பா 12th. நான் வந்து ரொம்ப நாளாக வந்து வல்லாரைக்கீரை கொடுத்துட்ருக்கேன். ஆனால் அடிக்கடி கொடுக்கறதில்ல. எப்பயாவது ஒரு தடவை யாராவது வீட்டு தோட்டத்தில் போய் பறிச்சுட்டு வந்து அப்பப்போ சேர்த்துப்பேன். இப்போ நம்ம கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்துக்காக தான் நம்ம வந்து நடவு பண்ணி வச்சுருந்தோம். அதுவுமே நல்லா நிறைய படர்ந்து வந்துருச்சு. இதில் வந்து நம்ம ட்ரிப் இரிகேஷன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுனால தண்ணி எப்போவுமே போயிட்டு இருக்குங்கிறதுனால நம்ம ரோவில் தான் வந்து நடவு பண்ணியிருந்தோம். அது எங்குமே படர்ந்து போயிடுச்சு. கொடி ஃபுல்லாகவே படர்ந்துருக்கு. நல்லா ஃப்ரெஷ்ஷான கீரையாகவும் நமக்கு வந்து கிடச்சிட்டு இருக்கு. 10th படிக்கிறாங்க, 12th படிக்கிறாங்க அப்படின்னா அந்த டைமில் நம்ம வந்து கீரை கொடுக்காம நம்ம முன்னாடியே கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா தான் நல்லது. ஆதுக்குட்டியுமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ குழந்தையிலேருந்து சாப்பிட்டுட்டு இருக்கான் இல்லையா, அவனுக்குமே நல்ல ஒரு மெமரி பவர் வரும் அப்படின்னு நினைக்கிறேன்.
கீரையுமே பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிது நமக்கு. இதுலேயே வல்லாரக்கீரையில் ஒரு வேளை பூச்சி தாக்கம் இருக்காதோ என்னவோ தெரியலங்க. நம்மக்கிட்ட 2 வல்லாரை இருக்குது, நாட்டு வல்லாரை இருக்குது, இந்த ஹைப்ரிட் வெரைட்டியும் இருக்குது. 2 வல்லாரையிலையுமே பார்த்தீங்க அப்படின்னா பூச்சி தாக்கம் எதுவும் இல்லை. இப்போ இந்த அளவுக்கு நம்ம கீரை எடுத்திருக்கோம். இதுக்கு ஈக்குவலாக வெங்காயம், தக்காளி, கடலைப்பருப்பு என்னென்ன சட்னிக்கு நீங்கள் சேர்ப்பீங்களோ அது எல்லாமே சேர்த்து நீங்கள் துவையலாகவும் சாதத்துக்கு துவையலாகவும் கொடுக்கலாம், சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இல்லை காரக்குழம்பு வைக்கிறேன், இல்லை இட்லி தோசைக்கு சட்னி பண்ணுறேன் அப்படின்னு எந்த விஷயமா இருந்தாலும் அந்த வல்லாரக்கீரையை சேர்த்து பண்ணி நம்ம பசங்களுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து சாப்பிட்ற மரவள்ளி கிழங்கு. நம்ம ஏற்கனவே வந்து கட் பண்ணி வந்து இந்த நடுவு பக்கம் அந்த பக்கம் கார்டன் பக்கம் நம்ம நட்டு வச்சுருந்தோம். பாருங்கள், சூப்பராகவே நல்லா வளர்ந்து போயிடுச்சு ஹைட்டாக. எல்லா குச்சியும் வரல, அதுதான் நமக்கு ஒரு கஷ்டமான விஷயம். அங்கங்கே ஒன்று ஒன்று பட்டு போயிடுச்சு, எங்கேயோ ஒன்று அப்படி தான் இருக்குது. வல்லாரைக்கீரை அங்கே நடவு பண்ணி வச்சிருந்தது எந்த அளவுக்கு இங்கே பாருங்க வயல் வரைக்கும் வந்துருச்சு, நல்லா படர்ந்து வந்துருச்சு. நம்ம பறிச்ச இடத்த விட இங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பராக நல்லா பச்சை பசேல்னு இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். அது பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. பிஞ்சு தலை தான், முத்தவும் இல்லை, நல்லா பெருசாக இருக்குது. நம்ம வாழை போட்டிருந்தோம் இல்லையா, இது வந்து நம்ம நடவு பண்ணல, இது ஏற்கனவே நம்ம வீட்டில் இருந்த வாழை. நம்ம நடவு பண்ணியிருந்த வாழை எல்லாமே அந்த பக்கம் இருக்குது. இந்த அளவுக்கு பெரிய வாழைத்தாரு நீ எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ அந்தளவுக்கு தார் அடிச்சிருக்கு. இப்போதான் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த வாழைக்கன்றுகளை இதுதான் மொத மொத இப்போ தார் அடிச்சிருக்கு. சின்னதாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு சத்தான காய்கறி ஃப்ரூட்ஸ் கிடைக்குதா அப்படிங்கிறதான் பார்க்கணும். நிறைய பழங்கள் இருந்து அது வந்து சத்து இல்லாமல் இருந்தால் என்ன பண்ணுறது? நம்ம இது வந்து ஆர்கானிக் முறையில் நம்ம குப்பை எருவு மட்டுமே கொடுத்து நம்ம வளர்க்கக்கூடிய மரம். ஸோ அதனால இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு 4 சீப்பு தான் இருக்குது. 4 சீப்பு இருந்தாலுமே நம்ம தோட்டத்தில் காய்க்கிறது நமக்கு அமிர்தம் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்தபடியாக என்ன அறுவடை பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்துலேருந்து மாங்காய் தான். லாஸ்ட் இயர் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மாங்காய் வந்து நம்ம அறுவடை பண்ணியிருப்போம். அது ஒரு ஃபுல் வீடியோவே நான் வந்து மாங்காய் அறுவடை மட்டுமே நான் போட்டிருந்தேன். ஸோ அந்தளவுக்கு நம்மக்கிட்ட ஒரு 5-6 மரம் இருக்குது நம்ம தோட்டத்தில். எல்லா மரங்களுமே பயங்கரமாக காய்ச்சிருந்தது. நம்ம நிறைய நம்ம வீட்டுக்கு போக ஒரு மாங்காய் கூட விற்கல, எல்லா ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் அது மாதிரி தான் கொடுத்துருந்தோம். இந்த தடவை பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மாங்காய் காய்ப்பே இல்லை அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சோகத்தை தரக்கூடிய விஷயம். இதில் நமக்கு யார்கிட்டயோ ஒரு மாங்காய் இல்லை கடையில் ஒரு மாங்காய் வாங்கி சாப்பிட்டுட்டு போயிடலாம். நம்மக்கிட்ட வாங்கி சாப்பிட்ட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்காங்க இல்லையா, எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க நம்ம வீட்டுக்கு வந்தால் மாங்காய் பலாப்பழம் இது மாதிரி விஷயங்கள் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லி. அவங்களுக்கு கொடுக்க முடியலையே அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஸோ அவங்களும் புரிஞ்சுக்கிறாங்க, நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்துட்டு மரங்கள் எதுவுமே காய்க்கல அப்படிங்கும்போது இந்த ஒரு மரம் தான் காய்ச்சிருக்கு, இதில் அப்படியும் இருக்கிற மாங்காய்களில் வரவங்களுக்கு 1 2 இப்படி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். இப்போ இந்த மரத்துலேருந்து ஒரு 2-3 மாங்காய்கள் மட்டும் நம்ம வீட்டுக்கு சாம்பாருக்காக நம்ம எடுத்துக்கலாம். ஒரு 3 மாங்காய் மட்டும் பறித்து நான் எடுத்துக்கிட்டேன், போதும். இதுவே பால் வருது, பால் வராமல் இருந்தால் தான் முத்துன ஸ்டேஜ். இப்போ நம்ம அன்றாட தேவைக்காக மட்டும் நம்ம 3 மாங்காய் எடுத்திருக்கோம். மிச்சம் இன்னும் மாங்காய்லாம் மரத்தில் இருக்குது, வாங்க உள்ளே இருக்கு காமிக்கிறேன். அப்படியே இது நம்ம நடவு பண்ணியிருந்தோம்ல பிரியாணி இலை. ஸோ பிரியாணி இலை செடியுமே சூப்பராக நல்லா துளிர்விட்டு வந்துருச்சு. இதுலேருந்து அப்பப்போ கூட நான் ஒரு ஒரு இலை பறிச்சுக்கலாம், பிரிஞ்சி சாதம் செய்யும் போதெல்லாம் எடுத்துக்கிறது. நெக்ஸ்ட்டு சுண்டக்காய் செடியில் நிறைய சுண்டைக்காயும் இருக்குது. கொஞ்சமாக நம்ம காரக்குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான சுண்டைக்காய் மட்டும் நம்ம பறித்து எடுத்துக்குவோம். அடுத்ததாக இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து சீத்தாப்பழம். இது வந்து அம்மா கொண்டு வந்தது இந்த செடி. வீட்டுக்கிட்டேயே அப்படியே வச்சுருந்தது. நான் தான் சரி இங்கே வீட்டுக்கிட்ட வச்சா பெருசாக வளருமேன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சேன். அந்த இடமா மாற்றி வைக்கிறோமே அப்படிங்கிற டவுட்டும் இருந்துச்சு, வந்துருமோ என்னவோன்ட்டு. ஆனால் இதுவுமே நல்லா துளிர்விட்டு வந்துருச்சு. ஆற்றல் இருக்குது அப்படிங்கிறதுனால நமக்கு தண்ணி விடக்கூடிய சிரமம் இல்லை. நம்ம அந்த பக்கம் வீட்டுக்கு பின்னாடி வச்ச தோட்டத்துக்கு தான் வந்து நம்ம கையால் தண்ணி விட வேண்டியதாக இருக்குது. அது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. நிறைய காய்கறி செடிகளுமே காஞ்சு போயிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக சுண்டக்காய் பறித்து எடுத்துக்கிட்டு நம்ம அங்கே போயிடலாம். வல்லரைக்கீரை மாதிரி தான் இதுவுமே லைட்டாக கசக்கும். அதனால வந்து நம்ம சுண்டைக்காய் வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது. எல்லா காய்கறிகளும் போடுறோம் அப்படிங்கும்போது இதையும் கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கலாம், அவ்வளோதான். சுண்டைக்காயுமே அவ்வளோ. இதெல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நம்ம ரொம்ப குட்டி குட்டி கண்ணா வந்து நடவு பண்ணின வாழைக்கட்டை. ஸோ இதெல்லாமே இந்த அளவுக்கு வளர்ந்து வந்திருக்கு அப்படின்ட்டு பாருங்கள். சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. இதில் வந்து நம்ம அடி உரம் குப்பை எரு வச்சோம். அதுக்கப்புறம் வந்து 2 தடவை 2 பக்கமும் குழி எடுத்துகிட்டு நம்ம குப்பை எரு மட்டும்தான் வச்சுருக்கோம். வேறு எந்த ஒரு உரமும் கொடுக்கல. வீட்டுக்காக மட்டும்தான் அப்படிங்கிறதுனால நம்ம பார்த்து பார்த்து செய்கிறது. தண்ணி வாழைக்காக தான் மெயினாக அதில் தண்ணி நம்ம விடுறதே. ரொம்ப வெயில் ஜாஸ்தியாக அடிக்குது, அதனால வாழைக்கன்றுகள்லாம் ரொம்ப வதங்கிடுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ட்ரிப் இரிகேஷன் தான் இல்லையா, நம்ம வந்து மண்டை தண்ணியாக விட்டோம் அப்படின்னா ஒரு 3 நாளைக்கு 4 நாளைக்கு ஒரு தடவை தண்ணி விடலாம்.
நம்ம மெயினாக வாழை வைக்கிறது எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு தேவைக்கு இலை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம பழங்கள் சாப்பிடலை அப்படின்னா கூட நம்ம இலை வந்து கட்டாயமாக நமக்கு தேவைப்படுது. வாரத்தில் 2 நாள் 3 நாள் விரதம் அப்படிங்கும்போது நமக்கு இலை இல்லைன்னா கையும் ஓட மாட்டேது, காலும் ஓட மாட்டேங்குது. இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு முக்கியம் இல்லை. நாங்கள் வாழை இலையில சாப்பாடு போட்டு பழகிட்டோம். ஸோ வர கெஸ்ட்டுக்கு இதில் தான் நம்ம வந்து இலை எடுத்துக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமை ஃபுல்லாகவே நம்ம விரதம். அதனால் சனிக்கிழமை இலைக்கு இந்த மாதிரி கீங்கட்டையிலேருந்து வரக்கூடிய இலைகளை நம்ம எடுத்துக்கிறோம். எல்லா கட்டைகளிலையும் ஒன்று ஒன்று தான் விட்டு வைப்போம். இது இப்போ கொஞ்சம் இலை நல்லா பெருசாக இருக்குது. இப்போதைக்கு துரை விரதத்திலேயே போயிட்டுருக்காரு. அதனால அந்த இலை இருக்கட்டும். அந்த விரதம் முடிஞ்சதும் நம்ம வந்து கட்டைகளை வந்து கீங்கட்டைகளெல்லாம் சேர்த்து விட்டுறணும். கீங்கட்டைகள் இருந்துச்சுன்னா இந்த கட்டையில் வரக்கூடிய தார் வந்து பெருசாக இருக்காது, ரொம்ப குட்டியாக அடிக்கும். அப்படின்றதுனால கீங்கட்டைகளும் இருக்கிற சத்து பூரா எடுத்துக்கும். இந்த கட்டைகள்லாம் எடுத்து விட்டுறணும். ஸோ விரதம் முடிய விட்டு எடுத்து விட்டுலான்ட்டு இருக்கேன். சரி வாங்க, அடுத்ததான் என்ன அறுவடை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம். அப்படின்னா நம்ம சோளம் நட்டு வச்சிருந்தோம் இல்லையா, நிறையவே சோளம் நட்டு வச்சுருந்தோம். அதில் சும்மா ஒரு 5-6 செடிகள் மட்டும் நல்லா இருக்குது. அந்த ஓரம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரோடு ஓரம் எவ்வளோ தான் தண்ணி விட்டாலும் நிற்கவே மாட்டேங்குது. அதனால் நம்ம இப்போ பிஞ்சு கருதாக தான் எடுக்க போகிறோம் இல்லையா, அதனால் நானும் அப்படியே மெயின்டைன் பண்ணாமல் விட்டுட்டேன். இப்போ நம்ம கருதை உடச்சிட்டு செடியெல்லாம் எடுத்துகிட்டு போய் மாட்டுக்கு போட்டு தேரும்னு நினைக்கிறேன். அதை நம்ம பறிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
ரொம்ப சங்கடப்படக்கூடிய விஷயமா இருக்குது. நான் இருக்கிறத வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கடையிலையும் காய் வாங்கிக்கிறது. அதுக்கப்புறம் நம்ம தோட்டத்துலேருந்து இந்த வெண்டைக்காய், கொத்தரங்காய், அப்புறம் தண்டு கீரை, இது எல்லாமே தோட்டத்தில் இருக்கக்கூடிய காய்களை அப்பப்போ ஓடியாந்து பறிச்சுட்டு போவேன். பருப்பை வேக வச்சுட்டு வந்துட்டு டக்குன்னு ஏதோ ஒரு 4 காயை பறிச்சுட்டு போய் கொள்ளலாம். அது மட்டும் இல்லை, நம்ம பலா மரத்துலேருந்து பலா மூசு பறிச்சுக்கிறோம். அப்புறம் பலா பழங்கள்லேருந்து வரக்கூடிய அந்த கொட்டை யூஸ் பண்ணிக்கிறோம். இதில் வந்து வெண்டைக்காய், அப்புறம் கொத்தரங்காய், தண்டு கீரை, இது மாதிரி விஷயங்கள். அப்புறம் புளிச்சக்கீரை இருக்குது நமக்கு. புளிச்சக்கீரை வந்து நல்லா கடைஞ்சி வச்சுட்டோம் அப்படின்னா அதுவே சாதத்தில் போட்டு நல்லா நல்லெண்ணெய் போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இது மாதிரி விஷயங்கள் நம்ம கொஞ்சம் பறித்து எடுத்துக்கிறோம். இப்போதைக்கு இப்படி தான் போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, நமக்கு மரவள்ளி கிழங்கு இருக்கு இல்லையா, மரவள்ளி கிழங்கையுமே நம்ம 1-2 தூர் பிடுங்கணும் அப்படின்னா ஒரு வாரம் பக்கம் நமக்கு அந்த கிழங்கே வந்துடுது. அது கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிறது. இப்படி தான் இப்போதைக்கு நம்ம தோட்டத்துலேருந்து நம்ம காய்கறிகளை பறிச்சுட்டு இருக்கோம். இது இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கல் அந்த இடம், அதனாலேயே பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி சுத்தமாக நிற்க மாட்டேங்குது. ஸோ இந்த ஒரு 4 செடிகள் நல்லா காஞ்சு போயிடுச்சு பாருங்க. இந்த இருக்கா. ஸோ இப்படி இருந்துச்சுன்னா நமக்கு வந்து அவிச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிஞ்சு கருது தான், ஆனால் செடி காஞ்சு போயிடுச்சு. தண்ணி இல்லாமல் தான் காஞ்சிருச்சு ஒழிஞ்சு மற்றபடி செடி இன்னும் முத்தலை, சோளம் இன்னும் நமக்கு முத்தலை. நம்ம எல்லாத்தையுமே பறித்து எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம குடும்பத்துக்கு தான் கட்டுப்படி ஆகும். சோளம்னா பசங்கள்லாம் விரும்பி சாப்பிடும். அதனால் நம்ம எல்லாத்தையுமே பறித்து எடுத்துக்கலாம். இதெல்லாமே இன்னும் கருது வச்சிருக்காது. ஒரு 2 மட்டும் விட்டு வைக்கிறேன், ரொம்ப பிஞ்சாக இருக்கு. மாட்டுக்கு போட்டால் மாடு சூப்பராக திங்கும். இப்போதைக்கு வேணா நம்ம அருவா எடுத்துகிட்டு வந்து அடியோட வெட்டி எடுத்துகிட்டு போகலாம். இப்போதைக்கு கருது மட்டும் நம்ம வெட்டி எடுத்துக்குவோம், உடச்சி எடுத்துக்குவோம். அது மட்டும் இல்லை, வெண்டைக்காயும் இருக்குது பாருங்க. வெண்டைக்காய் நல்லா பெருசாகவே இருக்கும். ஒரு 4 வெண்டைக்காய் இருந்தாலே போதும் நமக்கு சாம்பாருக்கு. அது மாதிரி நல்லா நீள நீளமாக இருக்கும் வெண்டைக்காயுமே. நேற்று தான் வந்து வெண்டைக்காய் பறிச்சுட்டு போனேன், அதனால வெண்டைக்காய் இல்லை. நல்லா இருக்கு. இதுவும் இருக்கட்டுமா? வச்சிருக்கேன். ரெட்டை கருதா வந்திருக்கு பாரு. ரொம்ப வெயில் தாங்கலை, அதனால ஓசை அப்படியே போட்டு விட்டுறது. அது பாட்டுக்கு பாஞ்சிட்டு இருக்குது. இப்போ தண்ணி அதிகமாயிடுச்சு, அதனால ஓசை மடக்கி போட்டுருவோம். ஒரு பக்கம் பாஞ்சிருச்சு அப்படின்னாலே அப்படியே அடுத்த பக்கம் எடுத்து போட்டுறது. கீரைக்கு போகட்டும், புளிச்ச கீரைக்கு. இப்போ கொஞ்சம் புளிச்ச கீரை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம்னா நம்மளோட அறுவடை முடிஞ்சுது. சரி வாங்க.
நம்ம இலையா பறிக்க முடியாது, வெயில் ஓவராக அடிச்சுக்கிட்டு இருக்கு. அதனால நம்ம அப்படி கட் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம். வீட்டுக்கு போய் பறிச்சுக்குவோம். மண்ணெல்லாம் ஒட்டாது. இங்கே மிளகாய் நிறைய இருக்குது. இந்த மிளகாயெல்லாம் பறித்து கடையில் கொஞ்சம் மிளகாய் வாங்கி ரெண்டையும் கலந்து தான் எப்போவுமே வீட்டுக்கு மிளகாய் வந்து இந்த பூவில் வந்து டீ குடிக்கிறது. அதாவது தண்ணீர் கொதிக்க வச்சு இந்த இலையை போட்டோம்னா நல்ல ஒரு ரெட் கலரில் சூப்பரான டிக்காசன் மாதிரியே இருக்கும். இந்த இலையை மட்டுமே போட்டு வேணால் சுகர் ஆட் பண்ணி நம்ம குடிக்கலாம்.
இரு, கிளியர் பண்ணிக்கிறேன்.
மிளகாய் நிறைய இருக்கும். நம்ம நிறைய அங்கே பறிச்சிருக்கோம். அங்கே பறிக்காமலும் நிறைய செடி இருக்குது, பூக்குது. இந்த செடி வந்து நாங்கள் பழம் சாப்பிட்டு போடுறதுல முளைச்சிருச்சு. சரி, நல்ல செடி நல்லா சூப்பராக வளர்ந்து வருதே, இதை வெட்ட வேணாம், என்ன மாங்காயாக காய்க்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெட்டலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஒருவேளை நம்ம ஒட்டு மாங்காய் சாப்பிட்டு போட்டது எதுவும் முளைச்சிருச்சோ அப்படின்ற சந்தேகத்தில் அந்த கண்ணை விட்டு வச்சிருந்தோம். இது பார்த்தீங்க அப்படின்னா நாட்டு மாங்காங்க. விழுந்துட்டா, ஒரு மாங்காய் விழுந்துட்டு பாருங்க. நாட்டு மாங்காய் கை தான் வச்சேன், அப்படியே கையோட வந்துட்டு தாங்க முடியல. இப்போ நம்ம என்னென்னலாம் காய் அறுவடை பண்ணியிருக்கோம்னு பார்க்கலாம் வாங்க. ஆமாம், கை வச்சோடனே கோச்சிட்டு கீழே விழுந்துட்டு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கருவேப்பிலை இப்போ நான் பறிச்சுட்டு வந்தேன் வரும்போது. செல்லை ஆன் பண்ண முடியல, உடனே ஆன் பண்ண முடியல, ஆஃப் பண்ணோடனே நல்லா கருவேப்பிலை பறிச்சுட்டு வந்தேன். சரி வாங்க. வல்லாரக்கீரை பறித்தோம், அப்புறம் சுண்டக்காய் பறித்தோம், நெக்ஸ்ட்டு மாங்காய் பறித்தோம். மாங்காய் பறிச்சுட்டு இல்லை சோளம் பறித்தோம். சோளம் பறிச்சுட்டு நம்ம வந்து புளிச்சக்கீரை பறித்தோம். புளிச்சக்கீரை பறிச்சுட்டு கடைசியாக கருவேப்பிலை, அப்புறம் 2 நாட்டு மாங்காய் பறித்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் அறுவடை அவ்வளோதான். இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.